சிவசங்கரா சத்குருவே சங்கரனே எங்கள் சங்கரதாசனே தாமதராதிப சங்கரனே தாமதராதிப சங்கரனே சதுர்மலை போற்றும்.
சதுர்மலை போற்றும் சகல துவன கண்மகனே சிவனே சாம்பதா சிவ சங்கரனே சிவ சங்கரனே. அத்தை பொறுதுணை கடவுளான பத்தியதவ திருகுருவே சாம்பதா சிவ சங்கரனே. அத்தை பொறுதுணை கடவுளான பத்தியதவ திருகுருவே சாம்பதா சிவ சங்கரனே. அற்புதமாக லட்சணதுகா வெப்பதின சிவ சங்கரனே. அற்புதமாக லட்சணதுகா அற்புதமாக லட்சணதுகா வெப்பதின சிவ சங்கரனே. அடித்தந்தாய் அடிமைகளை நட்டுட்டாம் அதிக பிரண பர்க்கத்தா அதிக வந்ததா அதிக பரதா கருணையில சிவ சங்கரனே. அடித்தந்தாய் அடிமைகளை நட்டுட்டா அதிக பிரண பர்க்கத்தா அதிக வந்ததா அதிக பரதா கருணையிலதா சங்கரனே. ஆதரவுடையலாதபடி தானமயமதுதா ஆதரவுடையலாதபடி தானமயமதுதா ஆதரவுடையலாதபடி தானமயமதுதா அருணகிரி தத்தப்பா கருணபதி கருணை தத்தப்பா குமரா சரவண திருவருளை சிவ சங்கரனே. அழகா அருமுகா அமர திலகா ஹரிபங்கிரு மகா குதா சரணம் சங்கரனே. தென்பரம் குன்றம் பழனி செந்தூர் சுவாமி மலை சீருறமும் ஆதிமலை சிங்கார சோலைமலை எங்கும் ஒரு ஆறுபடை இல்லமெல்லாம் நான் அசைந்தேன். எங்கும் உணர்வு வடிவம் இருப்பதறியாதுணர்ந்தே மரங்களில் சுகமடங்கிட சுகமு மனமது தருவாய். திகழ் கதம்ப மலரடி உள்ளம் தரும் கலைக்கு கட்டி வேட்டைகளில் வருவாய். எத்திக்கும் முகமே சபாபதி தித்திக்கும் காமிகமே. எத்திக்கும் முகமே சபாபதி தித்திக்கும் காமிகமே. சர்க்குருவே சிவ சங்கரனே சுவாமி சங்கர. எனக்கும் இடம் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில். எனக்கும் இடம் உண்டு அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில். எனக்கும் இடம் உண்டு. கார்த்திகை விளக்கு பெண்களுடன் திரு காவடி சுமக்கும் தொண்டனுடன். கார்த்திகை விளக்கு பெண்களுடன் திரு காவடி சுமக்கும் தொண்டருடன் தினம் தூக்கிடும் ஞான மலர்களுடன் ஒரு புல்லாய் முளைத்து தடுமாறும் புல்லாய் முளைத்து தடுமாறும் எனக்கும் இடம் உண்டு. நேற்றைய வாழ்வு அலங்கோலம் அருள் நெஞ்சில் பூத்த நிகழ்காலம் வரும் ஆற்றில் அலையாய் உடற்கூறும் இனி கந்தன் தருவான் எதிர்காலம் கந்தன் தருவான் எதிர்காலம் எனக்கும் இடம் உண்டு.
ஆடும் மயிலே என் மேனி அதில் அழகிய தோகை என் உள்ளம். ஆடும் மயிலே என் மேனி அதில் அழகிய தோகை என் உள்ளம். நான் உள்ளம் என்னும் தோகையினால் கந்தன் உறவு கண்டே ஆசையினால் உறவு கண்டே ஆசையினால் நமக்கும் இடம் உண்டு. அருள் மக்கும் முருகன் மலரடிதினடி நமக்கும் இடம் உண்டு. ஆ ஆ ஆ ஆ ஆ.
வந்து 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 வணக்கம் வணக்கம் வந்த தமிழ் நாடகம் திரும்ப நடக்கும் நடக்கும். வணக்கம் வணக்கம் நடக்கும் நடக்கும். தவர் இருந்தா மன்னிக்கணும். தவர் இருந்தா மன்னிக்கணும். கட்ட கட்ட தந்தை கைமாறி வணக்கம். கட்ட கட்ட தந்தை கைமாறி வணக்கம். வணக்கம் வணக்கம். தமிழ் நாடு திரும்ப நடக்கும் நடக்கும்.
வணக்கம் வணக்கம் நாடகமே நடக்கும் நடக்கும்.
முருகனே கண்ணாலே பக்கத்த முடியுமா கூறு.
நாளே
வச்சுட்டா எல்லாத்தையும் கண்ணால பார்க்கலாம் பாரு. கொட்டக போட்டு மைக்க போட்டு லைட்டா போட்டா நடக்குமுங்க.
போட்டு போட்டு கூட்டு நல்லா நடக்குமுங்க.
வாட்டக்கிக்கு வடிகால் வேணும், நாடகம் ஒண்ணு போதுமுங்க. பகலெல்லாம் முளைச்சிங்க, இரவெல்லாம் முளைச்சிங்க. கொட்டக வரது நாட்டுல இப்பதான் கூட்டம் குறைஞ்சிருக்கு. வணக்கம் வணக்கம். வந்த தமிழ்நாடு திரும்ப நடக்கும் நடக்கும் நடக்கும். எத்தனையோ யாருமே நீருங்க விழுந்த கட்டுமே அங்கே. அச்சத நாடகம் பார்த்துதான் எல்லாத்தையும் சத்தியத்தை நம்புதான் எங்கே. கட்டண கட்டி மைக்க கட்டி லைட்ட போட்டா நடக்குமுங்க.
கட்டி போட்டு நாடகம் பார்த்தா நல்லா இருக்கும்.
செக்கிங்கி வரிகால் வேணும் nadagam ஒண்ணு போதுமுங்க. பகலெல்லாம் உழைச்சிங்க, இரவெல்லாம் முழிச்சிங்க, கொட்டக வளர்ந்தாங்க. வணக்கம் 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 வந்து தமிழ்நாடு சிறப்பா நடக்கும் நடக்கும். வணக்கம். எந்நகரத்திலும் சேர்ந்த பொன்னகரமாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நமது கண்ணனையாகிய தென்னிலை நாடு ஈகரை சேர்க்கை ஈகரை மாநகரத்தில் எழுந்துருளி நம்ம எல்லாம் காத்து ரட்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ சேவக பெருமாள் ஐயனார், ஸ்ரீ ஆற்றங்கரை நாச்சியம்மன் மதியெடுப்பு மற்றும் புறவியெடுப்பு மற்றும் எருதுகட்டு உற்சவத்தை முன்னிட்டு இன்றைய தினம் நமது ஈகரையைச் சார்ந்த திருமாளர் வேணா சுப்பையா அம்பலம் பெரியநாயகி அம்பாள் அவர்கள் மற்றும் வழக்குரைஞர் திருவாளர் S P Viswanathan M B A B L L L M, Thirumathi P Priyadarshini B A H D C M I B N I G C S G P G A R D. ஆமா ஆமா, அவங்க நிறைய படிப்பு படிச்சிருக்காங்க. அன்பு குடும்பத்தார்கள் அவர்கள் சார்பாக இன்றைய தினம் இவ்வரங்கடை நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஹரிச்சந்திர மயான கண்டம் நாடகத்தை காண வந்திருக்கின்ற கற்றுணர்ந்த பெரியவர்களே, பெற்று வளர்த்த தாய்மார்களே, எதிர்கால இளைஞர்களே, வருங்கால வளை வாலிபர்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக முதற்கண் நன்றி கலந்த வணக்கம் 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 வணக்கம். வந்தாச்சு நம்ம ஈகரையில ஹரிச்சந்திரா நாடகம் ஆரம்பிக்கிறதுக்காக. அதுவும் நம்ம வழக்குரைஞர் அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. வந்துட்டோம், வணக்கம் சொல்லிட்டோம். ஆனா நமக்கு கொஞ்சம் கூட மரியாதை இல்லையாப்பா. இல்ல, நம்ம தமிழர்களுடைய பண்பாடு என்னன்னா வணக்கம் சொன்னோம்னா திரும்ப வணக்கம் சொல்லணும். ஆமா அப்பா சத்தியமூர்த்தி வணக்கம் வணக்கம் வாத்தியார் ஐயா வணக்கம் மச்சான் வணக்கம் மச்சான். ஆமா ஆமா ஆமா. வணக்கம் சொன்னா வணக்கம் சொல்றீங்களா இல்லையா? இந்த மாதிரி வணக்கம் சொல்லணுமா இல்லையா? நானும் வளைச்சு வளைச்சு வணக்கம் சொல்றேன், ஒருத்தர் கூட நமக்கு வணக்கம் சொல்ல மாட்டேன்றாங்களே. அதுல என்னன்ற அம்புட்டு பேர் எந்திரிச்சு இப்ப வணக்கம் சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா அவங்க வணக்கம் சொல்லி முடிய விடிய சரியா இருக்கும். அதனால எல்லாரும் வணக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. வந்திருக்கக்கூடிய கலைஞர் பெருமக்கள் அத்தனை பேர்களையும் நீங்க மனசார வரவேற்கணும்னு நினைச்சீங்கன்னா எல்லாம் ஜோரா ஒரு தவணை கை தட்டுங்க. அதையும் எங்க வரவேற்பா ஏத்துக்கிறான். என்ன பத்தா ஆத்தாக்களா கை தட்டுங்க பாப்பான். அது கொஞ்சம் ஏத்தான் அங்கிட்டு பின்னாடி உட்காந்துருக்க ஆத்தாக்களுக்கெல்லாம் நாங்க வந்திருக்கிறது பிடிக்கலையா என்னன்னு ஏன் தான் கை தட்டாம இருக்கியே? இந்த கைதட்டி எதுக்காக தட்ட சொல்றோம்ன்ற? கைதட்டு தட்ட சொல்றது எங்களுக்காக சொல்றோம், உங்களுக்காகத்தான் சொல்றோம். கை தட்டினா உங்களுக்கு இருதய ஓட்டம் நல்லா இருக்கும், ஆமா ரத்த ஓட்டம் எல்லாம் நல்லா இருக்கும், நீங்க எல்லாம் சந்தோஷமா இருப்பீங்க, உடம்புல எந்த பிரச்சனையும் வராது. அதுக்காகத்தான் கை தட்டவே சொல்றோம். இன்னொரு விஷயமும் உண்டு. என்ன கைதட்டி சொல்றது எதுக்குன்னா, எங்க நாடக கலைஞர்கள் இந்த ரெண்டு வருஷமா தான் நிம்மதியா தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கொரோனான்னு ஒண்ணு வந்துச்சு பார்த்தீங்கல்ல, அப்ப எங்க நடிகர்கள் பட்ட இம்சையெல்லாம் எவ்வளவு இம்சை தெரியுமா? அதெல்லாம் சொல்லவே முடியாது. எவ்வளவு வேணாலும் பேசுவாங்க, எவ்வளவு சவுடாலும் பேசியிருக்காங்க இந்த கொரோனா நேரத்துல எங்க நடிகர்கள்லாம். நான் பெரிய ராஜபாட், நான் பெரிய சிறுமாட், நான் தான் பெரிய பட்டி, நான் தான் பெரிய மிருதங்கம், நான் தான் பெரிய பப்புன்னு சொன்னவெல்லாம் கடைசியில என்ன ஆனேன்ற. ஒருத்தன் கருவாடு வித்தான், ஒருத்தன் மீன் வித்துக்கிட்டு தெரிஞ்சான், ஆமா ஒருத்தன் காய்கறி வித்துக்கிட்டு தெரிஞ்சான், ஒருத்தன் பழைய பேப்பர் வாங்கிக்கிட்டு தெரிஞ்சான். என்ன பண்ண சொல்றீங்க? இந்த கொரோனா நேரத்துல பொழப்ப ஓட்ட வழி இல்லாம அவ்வளவு சிரமப்பட்டிருந்தோம் என்ன பத்தா ஐயாக்களா ஆத்தாக்களா. அதனாலதான் இந்த கைதட்டுன்றது. ஏன்னா ஏஜென்ட் என்ன சம்பளம் கொடுக்குறாருன்னு எங்களுக்கு தெரியும், ஏஜென்ட்டுக்கு தெரியும். உங்களுக்கு என்ன தெரியும்? நாங்க இங்க வாங்குறது உங்க கைதட்டு மட்டும்தான் எங்களுக்கு உண்டான பெரிய வெகுமானம். அதனால கைதட்டி ஆரவாரம் பண்ணுங்க. கைதட்டினா தான். ஏன்னா சும்மா போற மாட்டை உஸ்காட்டி விட்டோம்னா அது நாலு தப்பு கூட தப்பத்தான் செய்யும். அது மாதிரி அது நேத்து வள்ளித்திரும நாடகத்துக்கு நான் தான் வந்தேன். நேத்து வந்தது பூரா கரிச்சாஞ்சோடி, அது வேற தாக்க. இன்னைக்கு வந்திருக்கிறது பூரா பெரிய மாடு. இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் பெரிய மாட்டில் கொண்டாந்து விட்டுருக்கிறிய. பெரிய மாட்டை கொண்டு போய் கரிச்சாஞ்சோடில போட்டீங்கன்னா பெரிய மாடு கரிச்சாஞ்சோடியோட எப்படி ஓடுறதுன்னு தெரியாம ஓடிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பூரா பெரிய மாடு, அம்பிட்டு பெரிய மாடா கொட்டியாந்துருக்காங்க. ஆமா, இன்னைக்கு பந்தயத்தை பாருங்க, இன்னைக்கு பந்தயம் எப்படி இருக்குன்னு. நிகழ்ச்சி முடியாதீங்க, நீங்க மட்டும் அமைதி இருந்து பாருங்க. ஏன்னா அமைத்திருக்கக்கூடிய நாடகம் நீங்கள் அல்லும் பகலும் அனுதினமும் பார்த்து ரசித்த வள்ளித்திரும நாடகம் கிடையாது. நம்மை ஆங்கிலேயர்கள் அடிமை கொண்டிருந்த நேரத்திலே நமக்கு சுதந்திரத்தை வாங்கி தந்த மகாத்மா காந்தியடிகள் பார்த்த நாடகம் இந்த ஹரிச்சந்திர மயான நாடகம். அதுலேயும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நாடகத்தை பார்த்தது மகாத்மா காந்தி. இன்னைக்கு நாடகத்தை பிரார்த்தனை நாடகமா வச்சிருக்கிறவர் ஒரு வழக்கறிஞர். ஏன்னா மகாத்மா காந்தியும் ஒரு வழக்கறிஞர், அவர் பாரிஸ்டர் பட்டம் வாங்கினவர். அந்த வழக்கறிஞரா அவர் இருக்கிற காரணத்தினால்தான் அதுக்குண்டான இந்த நிகழ்ச்சியை இந்த நிகழ்ச்சியை அமைச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. ஏன்னா மகாத்மா காந்தியர்கள் என்ன இங்கிட்டு வேற ஒண்ணும் இல்லையா? என்ன பயமாவே இருக்குடா அந்த உலகத்துல என்ன நடக்குதுன்னே புரிய மாட்டேங்குது. பக்கு பக்குன்னே இருக்குது. இந்த உலகத்துல நம்ம நடைமுறையில பழகுறது ரொம்ப சிரமமா இருக்கு. ஏன்னா மகாத்மா காந்தியர்கள் பார்த்த நாடகம் இந்த ஹரிச்சந்திர. கோயம்புத்தூர் மாநகரத்தில் நடந்த பரமபக்த நந்தனார் என்ற நாடகத்தை மகாத்மா காந்தியர்கள் பார்த்தார்கள். அந்த நாடகத்தை பார்த்த பின்புதான் அந்தனாகப்பட்டவன் சிவபெருமானை காண வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட சோதனையெல்லாம் தாங்கிக் கொண்டிருக்கிறான் என்பதை எடுத்துக்கொண்டுதான் தன்னுடைய வாழ்க்கை சரித்திரத்தை சத்திய சோதனை என்ற புத்தகம் எழுதியிருக்கிறார்கள். இப்பேற்பட்ட புண்ணிய புராண நாடகத்தெல்லாம் பார்க்கணும். வாழ்க்கையில மகாத்மா காந்தி அவர்கள் சீரிய நோக்கத்தோடு நிகழ்ச்சியை அமைத்திருக்கிறார்கள். நிகழ்ச்சி முடியும் வரை விடியும் வரை நீங்க மட்டும் அமைதியா இருந்து பார்த்தீங்கன்னா போதும். என்ன பெத்த ஆத்தாக்களா நீ ஏத்தா சும்மா சும்மா கும்பிட்டுக்கிட்டே கிடக்கிற, சும்மா இருந்ததா?
மச்சான் வந்திருக்க லட்சணத்தை பத்தி இல்ல, எங்க ஆத்தாக்க உட்கார்ந்து இருக்கிறதெல்லாம் பாத்தி இல்ல, அதுகளுக்கு தெரியும். நேத்து வள்ளிதிருமண நாடகம் பாத்தீங்கன்னா ஒரே என்ஜாய்மெண்ட், ஒரே ஜாலியா எல்லாம் உட்கார்ந்து இருந்தாங்க. ஒரே ஆட்டம் பாட்டமா இருக்கும், ஒரே தர்க்கமா இருக்கும், ஒரே ஜாலியா இருக்கும்னு உட்கார்ந்து இருந்தாங்க. இன்னைக்கு ஹரிச்சந்திரா நாடகம் இல்ல, அவங்களுக்கு தெரியும். சாயங்காலமே பேசிட்டு வந்திருப்பாங்க. ஏண்டி நாடகத்துக்கு வர்றியா? என்ன நாடகமா? இல்ல முந்தா நாள் முத்தாளமே வச்சாங்க, நேத்து வள்ளி திருமணமா, இன்னைக்கு ஹரிச்சந்திராவா? ஏண்டி இந்த ஹரிச்சந்திரான்னா பப்புன் டான்ஸ் முடிஞ்சான்னா வர்றவன் பூரா அழுதுகிட்டு தானே வருவாங்க. சரி வா, என்னமா வச்சுட்டாங்க, அங்கே போய் செத்த நம்மளும் உட்காந்து அழுதுட்டு வருவோம் அப்படின்னு வந்து இங்க உட்கார்ந்து இருக்கேன். என்ன பெத்த ஆத்தாக்கலாம். அப்படியெல்லாம் சிரமப்பட்டு உட்கார வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க பிரியப்பட்டீங்கன்னா இது ஹரிச்சந்திரா மாதிரி நடத்துவோம். இல்ல வேற மாதிரி பிரியப்பட்டீங்கன்னா இதை லேசா மாத்தி சிரிச்சந்திரா வாக்கிடுவோம். விடிய தொடங்கி கலகலன்னு எல்லாரும் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி நிகழ்ச்சி முடிஞ்ச வரைக்கும் நீங்க அமைதியா இருங்க, மீதி பொறுப்புகளை நாங்க பாத்துக்கிறோம். அதனால வந்து நாடு போற போக்கு ஒன்னும் சரியில்லை, ஒன்னும் சரியில்லை, இப்ப நல்லது கெட்டது ஏதும் இங்க புரியலே புரியலே. நாடு போற போக்கு ஒன்னும் சரியில்லை, ஒன்னும் சரியில்லை, இப்ப நல்லது கெட்டது ஏதும் இங்க புரியலே புரியலே.
நாடு போற போக்கு ஒண்ணு சரியில்லே, ரொம்ப ரொம்ப சரியில்லே, இப்போ நல்லது கெட்டது எதுவும் புரியலே புரியலே.
அந்த கால கதைகளையும் மதிச்சு செய்யும் இந்த கால குறைகளையும் மறைச்சு
அந்த கால நடிகரையும் மதிச்சு இப்ப இந்த கால நடிகரையும்
என்ன போல நான் மதிக்கும் நாடகத்தை பார்த்திடணும் கருத்துடனே நீங்க எப்ப காண வேணும். ஓ நாடு போற போக்கும் எப்ப சரியில்லை, ஒன்னும் சரியில்லை, இப்ப நல்லது கெட்டது ஏதும் இங்க புரியலே புரியலே. ஏன் நாடு ஒழுங்கா போகாமையா இருக்கு?
ம்,
நம்ம என்னத்தையாவது பாடுறோம்னா அதை மக்கள் கேட்டுக்கிட்டு இருப்பாங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா
நாடு போற போக்கு சரியில்லைன்னா நாடா ஒழுங்கா போகாம இருக்கு.
அதானே.
நாடு எப்பவும் இருக்க மாதிரி இருந்துகிட்டு தான் இருக்கு. இருக்கிற மனுஷங்க நம்ம சரியில்லை.
இல்ல. ஆனா கோளாறு யார சொல்லுவோம்னா முன்ன மாதிரி இல்லப்பா நாடு அப்படின்னு சொல்றது. எவ்வளவு ஆமா இவ்வளவு இவர் என்ன இவ்வளவு பெரிய கூட்டம் உட்கார்ந்து இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுலயும் ஏகரையில தாய்மார்கள் கூட்டம் நிறைய உட்கார்ந்து இருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாடு இப்ப எவ்வளவு அமைதியா இங்க உட்கார்ந்து இருக்காங்க. இந்த மாதிரி அமைதியா நாடே இருந்துச்சுன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்.
ஆஹா, அமர்க்கலமா இருக்கும்.
அமைதியா இருக்க விடுறாங்களா வாத்தியாரே? கொலையா கொள்றாங்க தெரியுமா? முந்தா நாள் nadagam முடிச்சிட்டு என்னடா nadagam முடிச்சிட்டு பஸ்ஸில் ஏறி உட்காந்துருக்கேன். மதுரையில இருந்து காரைக்குடிக்கு வர்றதுக்காக பஸ்ஸில் ஏறி உட்காந்துருக்கான். இந்த செல்போன் ஒன்று கண்டுபிடிச்சிருக்கான். இது எதுக்கு கண்டுபிடிச்சான்? நல்லது கெட்டதா அவசர ஆத்திரத்துக்கு பேசிக்கிறதுக்காக கண்டுபிடிச்ச செல்போன். நான் ஏறி உட்கார்றேன் பஸ்ஸில், மூணு பேர் சீட்டு, ஜன்னல் ஓரத்தில் ஒருத்தன் உட்காந்துருக்கேன். சரி நம்ம சாமான் சட்டெல்லாம் உட்காந்துருக்கோம் அப்படின்னு நான் இந்த ஓரமாக நான் உட்காந்துருக்கேன். உட்காந்துருந்தா பஸ் எடுக்கணும்னு கால் மணி நேரம் ஆகும் போல் இருக்கு. அவனுக்கு போன ரிங் அடிக்குது. ரிங் அடிச்சதுன்னா எடுறான்னா எடுப்பான்னு பார்க்க எடுக்க மாட்டேங்கிறேன். திரும்ப நான் சொல்றேன், அண்ணே போன் அடிக்குதுன்னே அப்படின்னு. அப்படியா தம்பி? எடுத்து காதுல வச்ச வந்தேன். ஹலோ, அதோட சரி. அவன் பேசுறானும் இல்லை, என்னைய நிம்மதியா உட்கார விடுறானும் இல்லை, வெறும் ஊம படமா ஓட்டுறாங்கிறான். போனை எடுத்து காதுல வச்சுட்டு யா ஓ ஓ சரி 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 சரி. யாரு? ஐயோ, அப்புறம் எப்படிடா இருக்கும் பக்கத்துல உட்கார்ந்துருக்கவனுக்கு? இவன் நல்லதை பேசுறானா கெட்டதை பேசுறானா, எவனும் ஆக்சிடென்ட்ல செத்து போனானா என்னமோ எலவோன்னு பக்கு பக்குன்னே மனசை புடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருந்தவன். ஆகா, இவன் பக்கத்துல உட்கார்ந்து ரெண்டரை மணி நேரம் நம்ம காரைக்குடி டிராவல் பண்ண முடியாது. இறங்கிட்டேன் பஸ்ஸை விட்டு பேக்கெல்லாம் தூக்கிக்கிட்டு இறங்கி பஸ்.